பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இந்த ஈஸ்டர் ஆராதனைக்கு வந்ததான உங்கள் எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்க எல்லாரையும் கூட ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. யோவான் வந்து சொல்லும் போது இங்கே, அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகள் மேல் உட்கார்ந்தார்கள், நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. இயேசுவை பற்றி சாட்சி நிமித்தம், தேவனுடைய வசன நிமித்தம் சிரசேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும். என்ன இந்த சிரசேதம் வந்து நமக்கு தெரியும். யாக்கோபு எப்படி மரிச்சார் தெரியுமா உங்களுக்கு? வந்து சிரசேதம் பண்ணப்பட்டாரா வந்து கழுத்து என்ன பண்ணிட்டாங்களா, அவரை அறுத்துட்டாங்களா வந்து. இதே தான் யோவான் ஸ்நானகன் என்ன பண்றாங்க, அவனு கூட வந்து அவங்க அந்த பொண்ணு கேக்குதா, எழுபது பொண்ணு கேக்குதா வந்து என்னம்மா உனக்கு கிஃப்ட் வேணும்னு கேட்டா ஏதோ சாக்லேட் கேட்கற மாதிரி யோவான் ஸ்நானகன் தலை கேக்குது. ஆஹ் அங்க தலை வெட்டுறாங்க, அவர் தலை கூட வந்து யோவான் ஸ்நானகன் தலையும் வெட்டுறாங்க வந்து. அப்போ இந்த பூமியிலே இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் கிறிஸ்துவ வாழ்க்கை வந்து ஒரு ஆசீர்வாதம் உள்ள வாழ்க்கை இல்லைன்னு சொல்லல. எல்லா வேதம் சொல்லுகிறது, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன், வானத்தின் பனியும் பூமியின் கொழுமையும் உனக்கு தருவேன். ஆஹ் ஸ்தோத்திரம். இந்த உலகத்திலே எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் பாத்திரம் நம்ம தான். பைபிள் சொல்லுது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அவர் இந்த பூமியில் நமக்கு எல்லா தேவன் தந்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. தாவீது சொல்றாரு, நான் இளையவனா இருந்தேன், இன்னைக்கு நான் முதிர் வயதா இருக்கேன் வந்து இப்போ. ஆனா நீதிமான் அப்பத்திற்காக அலைந்து திரிந்தது நான் பார்த்ததே இல்லைன்ட்டாரு. ஹல்லேலூயா. ஆண்டவர் பிள்ளைகளை ஒரு நாளும் தேவனை பட்டினி போட மாட்டார். வேலைக்கு போகாம வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டு ஆண்டவர் போஷிப்பார்னா அது ஆண்டவர் போஷிக்க மாட்டார் கண்டிப்பா. வேலைக்கு போனாதான் தேவன் நமக்கு கையும் கால் நல்லா கொடுத்திருக்காரு, எதுக்கு வேலை செய்யறதுக்கு தான் வந்து. நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலையும் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னப்ப நீ வேலைக்கு போனதா உனக்கு சாப்பாடு ஆண்டவர் கொடுப்பார். பவுல் சொல்ற இடத்துல கூட வந்து வேலைக்கு போகாதவனுக்கு சாப்பாடே ஃபர்ஸ்ட் போடக்கூடாது. சாப்பாடு போட்டு அவனை கெடுக்கிறீங்களா உட்கார வச்சு வீட்டுல. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ இங்கே சிரசேதம் பண்ணப்பட்டவர்கள், இங்க நியாய தீர்ப்பு அவன் கொடுக்கப்படுதா வந்து. யார் இவர்கள்? நம்ம பாடுறோம், அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள். நீங்க எல்லாம் யார் அழகாய் நிப்பீங்களா மேல பரலோகத்துல ஆண்டவர் பக்கம் சொல்லுவார ராஜா வந்து, என் பிள்ளைகளே, என் பிதாவின் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, நீங்க எல்லாரும் இந்த பக்கம் வாங்கன்னு வர்றோம். ரைட் பக்கம் நாங்க போய் நிப்போமா? வந்து அழகாய் நிப்போம் இயேசுவின் பக்கம் போய் நம்ம எல்லாரும் கூட. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது. இவங்க எல்லாரும் இப்போ ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு வேலை தராரு. வேலை என்ன வேலை தெரியுமா? வந்து ஆயிரம் வருஷம் அரசாளனமா பூமி. ஆண்டவர் சொல்றாருங்க, அஞ்சு வருஷம் இல்லை உனக்கு, ஆயிரம் வருஷம் அரசாளுவோம் நம்ம எல்லாரும் கூட. அதிகாரம் கையிலே ஆளுவோம் தேசத்தை, ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். அவர் சொல்றாரு, ஆயிரம் வருஷம் தேவன் நமக்கு கையில என்ன பண்ணுவார்? அதிகாரம் கொடுப்பாரா இந்த பூமியிலே அரசாளுறதுக்கு. யாருக்கு அதிகாரம் கொடுப்பார் தான் மெயின். இப்போ எல்லாருக்கும் கிடையாது, யாருக்கு அதிகாரம் கொடுப்பார்? இப்போ இன்னைக்கு ஒரு மினிஸ்டர் ஆகணும்னா ஃபர்ஸ்ட் என்ன ஆகணும்? அவன் எம்எல்ஏ ஆகணும். எம்எல்ஏ தான் மினிஸ்டர் ஆக முடியும், எம்பியா தான் மினிஸ்டர் ஆக முடியும். எதுவுமே ஆக முடியாம வந்து எங்க போஸ்ட் குண போஷங்களை கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்த ஆறு மாசம் தான், அதுக்குள்ள என்ன பண்ணணும்? ஜெயிச்சு காட்டணும். ஆனா ஆண்டவர் இங்கே ஆயிரம் வருஷத்தை உன் கையில என்ன பண்ணுவாரா? அதிகாரத்தை கொடுப்பாரா. நீ தான் என்ன, நீ தான் வந்து ரயில்வே மினிஸ்டர் அப்பா வச்சுக்கோ. ஒவ்வொரு மினிஸ்டர் ஒரு போஸ்டிங்க, அஞ்சு வருஷம் கிடையாது, எல்லாருக்கும் பத்து வருஷம் கிடையாது, நூறு வருஷம் கிடையாது, எத்தனை வருஷம்? ஆயிரம் வருஷம் அரசாட்சி. யாருக்கு இது ஆண்டி அதிகாரம் கொடுப்பாரு தெரியுமா? பைபிள்ல போட்டிருக்கு, சிரசேதம் பண்ணப்பட்டவர்கள். தேவனுக்காக ஒண்ணு குத்துவாங்க, ஒண்ணு தலை வெட்டுவாங்க. எனக்கு தேவனுக்காக வைராக்கியமாய் நின்று தேவனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற மனுஷங்க எல்லாரும் கூட. அல்லேலூயா. நீங்க அழகா சாக்ஸ் போட்டு ஷூ போட்டு நல்லா சவாரி கோட்டு போட்டு கார்ல உட்காந்து ஏசியில உட்காந்துக்கிட்டு பிரசங்கம் ப- அது இல்ல வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒரு பக்கம் இருக்கலாம், இல்லைன்னு சொல்லல, இன்னொரு வாழ்க்கை இருக்கு, தேவனுக்காக நிக்க வாழ்க்கை வந்து. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதான் பவுல் சொல்றாரு, பசியோ பட்டினியோ வருத்தமோ பசியோ வியாக்குலமோ எதுவோ இயேசுவை விட்டு எது வந்து பிரிக்க முடியும்? அன்பை விட்டு யார் என்ன பிரிக்க முடியும்? ஒரு வாட்டி நம்ம இயேசு கிட்ட வந்தோம்னா நல்லா இருக்கும். எனக்கு నాకు கஷ்டம் வந்த உடனே உடனே வேலைக்கு போக கூடாது. பேதுரு மாதிரி நானும் மறுபடியும் மீன் பிடிக்க போறேன் பேதுரு. மூன்று வருஷம் இயேசுவோடு இருந்து ஆஹ் அற்புதங்களை பார்த்து சாப்பிட்டு எல்லாம் பார்த்து அவங்கள ஆண்டவர் வந்து அவன் சொல்றாரு, சீமோன் பேதுருவே, நீ வந்து கேபாவா இருக்கிறாய், நீ வந்து உன் சபையை கட்டுவேன், பாதத்தில் வாசல் மேற்கொண்டு. ஆண்டவர் அவனை குறிச்சு பெரிய கணக்கை போட்டுருக்க, லிஸ்ட் போட்டு வச்சுக்கிற ஆண்டவர். அவன் என்ன பண்றான், கடைசியில வலைய எடுத்துக்கிட்டு போறான், நான் மீன் பிடிக்க போறேன்னு சொல்லி. இத்தனை நாள் அவருக்கு கொடுத்த ட்ரைனிங் எல்லாம் வேஸ்டா போச்சு. ஹல்லேலூயா. நீங்க நிறைய பேர் அப்படிதான் வந்து ஊழியம் செய்வாங்க, ஊழியம் செட் ஆகலையா, ஆத்மாக்கள் வரலையா, பணம் வரலையா, நான் மறுபடியும் வேலைக்கு போயிடுறேன். ஹல்லேலூயா, வேலைக்கு போயிடுறேன். வந்து அழைச்சவர் உண்மை உள்ளவர், ஆனா நீ அவரே தான் நம்பியிருக்கணும். நீ வந்து வேலை என்ன வேலை சொல்லுங்க பார்க்கலாம். வந்து வேலை வேணாம் சொல்லிட்டு நீ ஆண்டவருக்காக வந்தோம், ஊழியம் செஞ்சோம். இப்போ ஊழியம் செஞ்ச காசு வரலன்னு சொல்லிட்டு வேலைக்கு போக கூடாது.
ஹல்லேலூயா. கர்த்தருக்கு எதையும் பார்ப்பார் ஆண்டவர். எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்க்கிறார். உன் நிலைமை ஆண்டவருக்கு தெரியாத என்ன வந்து எல்லாம் ஆண்டு அறிவார் வந்து. அப்போ இங்கே சிரசேதம் பண்ணப்பட்டவர்கள் ஒரு காலம் வரும். என்ன காலம் பைபிள்ல போட்டுக்காது? அது அந்தி கிறிஸ்து காலம். இந்த அந்தி கிறிஸ்து காலம் எப்போ வரும்னா வந்து அது சொல்லுவாங்க, அதுதான் இருண்ட காலம், ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் அது வந்தது. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? எல்லார் வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணலாம், இன்னைக்கு டிராக்ஸ் கொடுக்கலாம், எல்லாம் ஹெல்ப் பண்ணலாம், இன்னைக்கு எல்லாம் செய்யலாம். ஒரு காலம் வரும், நீங்க எதுவுமே யாருக்குமே செய்ய முடியாது, போயிட்டு எதுவுமே கொடுக்க முடியாது. சபைக்கே ஃபர்ஸ்ட் நீங்க போக முடியாது. சபைகள் எல்லாம் லாக் ஆயிடும் வந்து வாசல்ல போட்டிருப்பாங்க க்ளோஸ். சபைங்கெல்லாம் கூட வந்து எதுவுமே பைபிள் எதுவுமே இருக்காது வந்து. இதான் இருண்ட காலம், அந்த கிறிஸ்து காலம், ஒருவரும் கிரி செய்யக்கூடாத காலம். இந்த காலங்களில் தேவனுக்காக வைராக்கியமாய் நிற்பார்கள் சில பேர். அவர்கள் என்ன வாங்க தெரியுமா? வந்து சிரச்சேதம் பண்ணப்படுவார்கள். இயேசுதான் எனக்கு வேணும். அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அவன் குடும்பத்து மேல் கை வைப்பான், உன் மனைவியும் பிள்ளைகள் மேலும் கணவன் மேல கை வைப்பான் வந்து. நீ இயேசுவை என்ன பண்ணு இப்போ மறுதலிக்கணும். நீ மறுதலிக்கிறீன்னா அவங்க சாவடிப்பேன்னு சொல்லி என்ன பண்ணுவான்? பயமுறுத்துவான் நான் வந்து. ஹல்லேலூயா. கர்த்தருக்காக நின்றவர்கள், கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்கிறவர்கள் என்ன ஆவாங்க? சிரசேத பண்ணப்படுவார்கள். வந்து அதான் இதுல போட்டிருக்கு, சிரசேத பண்ணப்படுவார்கள். ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அது சொரூபத்தையாவது வணங்காமலும் என்ன பண்ணுவாங்களா வந்து அன்னைக்கு எச்சனை ஒரு பெரிய சிலை வந்து நேபுகாத்நேச்சார் அத மாதிரி ஒரு சிலை வைப்பான்.